ஹரே கிருஷ்ணா. ஆத்ம யோகம் பாகம் 17 அத்தியாயம் 10 பேரின்பத்திற்கான பாதை. ஹம்சே குரௌ மயி பக்த்யானுவ்ருத்யா வித்ருஷ்ணயா த்வந்த்வதிதீக்ஷயா ச சர்வத்ர ஜந்தோர்வ்யசனாவஹத்யா ஜிக்ஞாசயா தபசேஹா நிவ்ரத்யா மத்கர்மபிர்மத்கதயா ச நித்யம் மத்தேவ சங்காத் குணகீர்த்தனான்மே நிர்வைரசாம் யோபசமேன புத்ரா ஜிகாஷயா தேஹ ஹேஹாத்மபுத்தே ஆத்யாத்மயோகேன விவிக்த சேவயா பிராணேந்திரியாத்மாபி ஜயேன சத்ருயக் சர்த்தயா பிரக்மசர்யேண சஸ்வத் அசம்பிரமாதேன யமேன வாசாம் சர்வத்ர மத்பாவ விசக்ஷணேன விஜ்ஞானேன விஜ்ஞான விராஜிதேன யோகேன திருத்யுத்யம சத்வயுக்தோ லிங்கம் வியபோஹேத் குஷலோஹம் ஆக்யம். புதல்வர்களே, நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேறிய மிக உயர்ந்த பரமஹம்சரை ஆன்மீக குருவாக ஏற்க வேண்டும். இதன் மூலமாக முழுமுதற் கடவுளான என்னிடத்தில் நம்பிக்கையையும் அன்பினையும் வைக்க வேண்டும். புலனுகர்ச்சியை கைவிட்டு கோடை காலம் மற்றும் குளிர்காலத்தின் பருவ மாற்றங்களை பொறுத்து கொள்வதை போல இன்ப துன்பம் என்னும் இருமையின் மயக்கத்தினையும் பொறுத்து கொள்ள வேண்டும். உயிர்வாளிகளின் துன்பகரமான நிலையை உணர்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அவர்கள் தேவலோகத்திலும் துன்பத்தை அனுபவிக்கின்றனர். உண்மையை பற்றி தத்துவ பூர்வமாக விசாரணை செய்யுங்கள். பின்னர் பக்தி தொண்டினை அடைவதற்காக அனைத்து வகையான தவங்களையும் மேற்கொள்ளுங்கள். புலனின்பத்திற்கான முயற்சிகளை கைவிட்டு பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுங்கள். முழுமுதற் கடவுளை பற்றிய செய்திகளை கவனமாக கேளுங்கள். எப்போதும் பக்தர்களுடன் சங்கம் கொள்ளுங்கள். முழுமுதற் கடவுளின் புகழை பாடுங்கள். அனைவரையும் ஆன்மீக தளத்தில் சமமாக நோக்குங்கள். பொறாமையை கைவிட்டு சினத்தையும் ஏக்கத்தையும் கட்டுப்படுத்துங்கள். உடலுடனும் குடும்பத்துடனும் உங்களை அடையாளம் காண்பதை தவிர்க்கவும். சாஸ்திரங்களை கற்பதில் பயிற்சி பெறுங்கள். தனிமையான இடத்தில் வாழ்ந்து உயிர், மூச்சு, மனம் மற்றும் புலன்களை கட்டுப்படுத்துவதற்கு பயிற்சி செய்யுங்கள். வேத இலக்கியங்களிலும் சாஸ்திரங்களிலும் முழு நம்பிக்கை வையுங்கள். எப்போதும் பிரம்மச்சரியத்தை பின்பற்றுங்கள். உங்களுக்கென்று விதிக்கப்பட்டுள்ள கடமையை செய்யுங்கள். வீண் பேச்சுகளை தவிருங்கள். முழுமுதற் கடவுளை எப்போதும் சிந்தித்து சரியான மூலத்திடமிருந்து ஞானத்தை பெறுங்கள். இவ்வாறு பக்தி யோகத்தினை பயிற்சி செய்தால் ஞானத்தின் உயர்நிலையை உற்சாகத்துடன் படிப்படியாக அடைவீர்கள். அகங்காரத்தையும் உங்களால் விட்டொழிக்க இயலும். ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 5ஆம் அத்தியாயம் பதங்கள் 10-13 வரை. இந்த 4 ஸ்லோகங்களில் கட்டுண்ட பௌதிக வாழ்வின் அகங்காரத்திலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்பதை ரிஷபதேவர் தனது புத்திரர்களிடம் கூறுகிறார். மேலே குறிப்பிட்ட பயிற்சிகளை மேற்கொள்வதால் ஒருவர் படிப்படியாக விடுதலை அடைய முடியும். இங்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ள எல்லா வழிமுறைகளும் ஜட உடலை கைவிட்டு லிங்கம் வியபோஹேத் உண்மையான ஆன்மீக உடலில் நிலை பெறுவதற்கு வழிவகுக்கின்றன. ஆன்மீக குருவை ஏற்க வேண்டும் என்பது எல்லாவற்றிலும் முதலாவதாகும். இது ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் அவரது பக்தி ரசாமிருத சிந்துவில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ குரு பாதாசிரயம் பௌதிக உலகின் பந்தத்திலிருந்து விடுபட ஆன்மீக குருவை அணுக வேண்டும். தத் விஞ்ஞானார்த்தம் குரும் ஏவாபி கச்சேத். முண்டக உபனிஷத் 1.2.12. ஆன்மீக குருவிடம் கேள்விகள் கேட்டும் அவருக்கு தொண்டு செய்தும் ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைய வேண்டும். பகவத் தொண்டில் ஈடுபடும் போது உண்ணுதல், உறங்குதல், நல்ல உடை உடுத்துதல் போன்ற சௌகரியங்களின் மீதான கவர்ச்சி இயற்கையாகவே குறைகின்றது. பக்தர்களோடு சங்கம் கொள்ளும் போது ஆன்மீக தரம் தக்க வைக்கப்படுகின்றது. மத்தேவ சங்காத் எனது பக்தர்களுடனான சங்கம் என்னும் சொல் மிகவும் முக்கியமானது. பல்வேறு தேவர்களை வழிபடுவதில் பேரளவிலான பல்வேறு மதங்கள் மூழ்கியுள்ளன. ஆயினும் நல்ல சங்கம் என்பது கிருஷ்ணரை தனது வழிபாட்டிற்குரியவராக ஏற்றுக்கொண்டவரின் சங்கம் என்று பொருள். மற்றொரு முக்கியமான விஷயம் துவந்த்வ திதிக்ஷா, பௌதிக இருமைகளை சகித்துக் கொள்ளுதல். பௌதிக உலகில் இருக்கும் வரை ஜட உடலிலிருந்து எழும் மகிழ்ச்சியும் வேதனையும் நிச்சயம் இருக்கும். கிருஷ்ணர் பகவத்கீதையில் தாம் ஸ்திதிக்ஸ்வ பாரத என்று அறிவுறுத்துகிறார். இப்பௌதிக உலகின் தற்காலிக மகிழ்ச்சியையும் வேதனையையும் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தின் மீது பற்றுதலின்றி பிரம்மச்சரியத்தை பயிற்சி செய்ய வேண்டும். சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு மனைவியுடன் உடலுறவு கொள்வதும் பிரம்மச்சரியம் என்று ஏற்கப்படுகிறது. ஆனால் தவறான உடலுறவு மத கோட்பாடுகளுக்கு எதிரானதும் ஆன்மீக முன்னேற்றத்தை தடுக்கவும் கூடியதுமாகும். மற்றொரு முக்கியமான சொல் விஞ்ஞான விராஜித. அனைத்தும் அறிவியல் பூர்வமாகவும் உணர்வு பூர்வமாகவும் செய்யப்பட வேண்டும். தன்னை உணர்ந்த ஆத்மாவாக இருக்க வேண்டும். இவ்வாறாக பௌதிக பந்தத்தின் பிணைப்புகளை கைவிட முடியும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.